கிரஹாம்பெல் தொலைபேசியை கண்டுபிடிக்கவில்லை, எலிசா கிரே என்பவர்தான் முதன் முதலில் தொலைபேசியை கண்டுபிடித்தார் என்று கூறப்படுவது உண்மையா என கேள்வி எழுப்பியிருந்தோம். தொலைபேசி கண்டுபிடிப்பதற்கு முன்னரே தொலைபேசி, அதாவது டெலிபோன் என்ற சொல் புழக்கத்திற்கு வந்துவிட்டது. ஒருவரது பேச்சை அப்படியே தந்தி போல அனுப்ப முடியுமா என்ற கருத்தின் அடிப்படையில் ஸ்பீக்கிங் டெலிகிராஃப், சவுண்ட் டெலிகிராஃப் என்பது போன்ற கருவிகள் பற்றி சிந்திக்கப்பட்டது. அதிலிருந்துதான் டெலிபோன் என்ற சொல் பிறந்தது. பிரான்சின் பாரிஸ் நகரில் தந்தித்துறையில் பணியாற்றிய சார்லஸ் போர்சியல் என்பவர்தான் பேச்சொலியை மின் சமிக்கைகளாக, அதாவது எலக்ட்ரிக் சிக்னல்களாக மாற்றி அனுப்புவது பற்றி சிந்தித்தவர். இந்த சிந்தனையின் அடிப்படையில் பின்னர் ஜெர்மனியைச் சேர்ந்த பிலிப் ரைஸ் என்பவர் ஒரு தொலைபேசியை வடிவமைத்தார். அது ஓசையை கடத்துவதற்கு உகந்ததாக இருந்ததே ஒழிய பேச்சு பரிமாற்றத்திற்கு ஏற்றதாக இல்லை. எனவே அது நடைமுறைக்கு வரவில்லை. இருப்பினும் கூட வெகு காலம் வரை தொலைபேசியை முதன் முதலில் கண்டுபிடித்தவர் பிலிப் ரைஸ் தான் என்று ஜெர்மானியர்கள் கூறிக்கொண்டிருந்தனர். மனிதர்களின் பேச்சை அதற்குரிய தனித்தன்மையுடன் பரிமாறுவதற்குரிய தொலைபேசியை கண்டுபிடித்தவர் கிரஹாம்பெல் தான். அவர் தொலைபேசியை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருந்த அதே காலகட்டத்தில் எலிசா கிரே என்ற மின் பொறியாளரும் அத்தகைய முயற்சியில் ஈடுபட்டிருந்தார். அமெரிக்கா சுதந்திரம் அடைந்ததன் நூற்றாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருந்த 1876ஆம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் நாள் வாஷிங்டன் காப்புரிமை அலுவலகத்திற்கு சென்ற பெல் தமது கண்டுபிடிப்பான தொலைபேசிக்கு காப்புரிமை கோரி விண்ணப்பித்தார். சரியாக 2 மணி நேரங்கள் கழித்து எலிசா கிரேவும் அதே காப்புரிமை அலுவலகத்திற்கு வந்து தொலைபேசி கண்டுபிடிப்பு தொடர்பாக கேவியட் ஒன்றை தாக்கல் செய்தார். இப்படி கேவியட் மனு தாக்கல் செய்தால் அதில் திட்டமிடப்பட்டுள்ள கண்டுபிடிப்புக்கு ஓராண்டுக்கு யாரும் காப்புரிமை பெற முடியாது. ஆனால் கிரஹாம்பெல்லோ 2 மணி நேரம் முந்திக் கொண்டார். அது மட்டுமல்ல, எலிசா கிரே தமது கண்டுபிடிப்புக்கான திட்டத்தை மட்டும்தான் கோரியிருந்தார். ஆனால் கிரஹாம்பெல்லோ முழு வடிவமைப்புடன் காப்புரிமை கோரி விண்ணப்பித்திருந்தார். எனவேதான் தொலைபேசிக்கான காப்புரிமை பெல்லுக்கு வழங்கப்பட்டது.